இருக்கும் எல்லாமே அதெல்லாம் பரதநாட்டியத்தோடு. ஆனால் நான் நினைத்தது நிறைய வாய்ப்புகளை குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், ஏன்னா நான் முதல்ல அடிபட்டிருக்கேன் ஆரம்பத்தில். என்னுடைய பெரிய பிள்ளை நல்லா பாடுவான், சின்ன பிள்ளை இங்கே இருக்கான், அவன் கோவிச்சக்கூடாது. ஆனால் நான் சொன்னதெல்லாம் அவன் நல்லா கொஞ்சம் அப்படியே இது பண்ணுவான். அப்போது ஒரு மேடையில் நீங்கள் வாங்க, அவன் லைட் மியூசிக் பண்ணுறவா, நான் பிஏ மியூசிக் பண்ணுற போத அந்த ஒரு சம்பவத்தை தான் எனக்கு இப்படி மாற்றினதுங்கிற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நீங்கள் வாங்க, அவனுக்கு ரொம்ப பாடணும்னு ஆசை. அப்போ எனக்கு மேடையெல்லாம் கிடையாது, நீங்கள் கூட்டின்னு வாங்க பார்வதி, மேடையில் பாட வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நான் என் பிள்ளையை கூட்டின்னு போனேன். ஒரு மணி நேரம் ஆகிடுத்து, அரை மணி நேரம் ஆகிடுத்து, நிறைய நேரம் ஆகிடுத்து. அவருக்கு என்னை பார்க்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. அவனும் குழந்தை தானே. அவன் சொன்னான், அம்மா என்னம்மா என்னை கூப்பிடவே இல்லைம்மா, அம்மா என்னை கூப்பிடவே இல்லை, கூப்பிடுவாளா கூப்பிடுவாளா இப்படி கேட்டுகிட்டே இருந்தான் அவன். இல்லைடா பொறுமை இழக்காத, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியெல்லாம் அதுக்கப்புறம் அது நடக்கலைங்கிறது வேற சமாச்சாரம். அன்றைக்கி தான் அந்த மேடையோட விஷயம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு நான் என் மனசுக்குள்ளே உருவாக்கினேன். நான் பள்ளி ஆரம்பித்தால் என்னுடைய இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இது மாதிரி விஷயங்களை நான் வந்து போட ஆரம்பித்தேன். அப்போ மேடைங்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். அதுக்கப்புறம் எத்தனையோ வாய்ப்புகள் வந்தது, நாங்கள் பண்ணினோங்கிறதெல்லாம் வேறு சமாச்சாரம். ஆனால் எந்த ஒரு மேடையுமே சுலபமாக கிடைக்காது. ஆனால் ஸ்ருதிலயா வித்யாலயால இசை நாட்டியங்கிற போது அந்த சாஸ்திரிய சங்கீதம் சொல்லிக் கொடுப்பா, பரதநாட்டியத்தோட அமைப்புகள் சொல்லிக் கொடுப்பா. ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்கிட் போடுறதோ இல்லாட்டா இந்த மாதிரி சுற்றுச்சூழல் பண்ணுறதோ எல்லாரும் அதை சொன்ன வார்த்தை தான். அது நானாக சொல்லிக்கல, இது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது, இப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேட்ட வார்த்தை தான் இன்னைக்கு இந்த இடத்துல என்னை உட்காந்து வச்சிருக்கு. Thank you.
அன்புக்குரிய.